அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவிஸ் வானியல் ஆராய்ச்சியாளர் ருடால்ஃப் உல்ஃப் அவருடைய பிறந்த தினம் இன்று ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை. சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த வானியல் ஆராய்ச்சியாளரும் கணித வல்லுநர் வல்லுநருமான ருடால்ஃப் உல்ஃபோட பிறந்த தினம் இன்று. சுவிட்சர்லாந்தோட ஜூரிச் அருகே உள்ள ஜூரிச் அப்படின்ற ஒரு ஊர் அருகே உள்ள பாலண்டன் என்ற இடத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டு பிறந்தார். தந்தை பாதிரியார். சூரிச், வியன்னா, பெர்லின் பல்கலைக்கழகத்தில் இவர் பயில்கிறார். பெர்ன் அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் கணிதம் மற்றும் இயற்பியல் மற்றும் வானியல் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார். மூணு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒருத்தன் வேலை பார்த்துருக்கான். இங்கே மூணு டிபார்ட்மெண்ட்டை படித்தாலே ஒரு டிபார்ட்மெண்ட்டை ஒழுக்கமாக படிக்க மாட்டேன்னு சொல்லி அயோக்கிய பயலுக்கு திட்டுவாங்க. அவங்கள செருப்பால் அடிக்கணும். ஏன்னா நீங்கள் உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நீங்கள் படிக்கலாம், எவ்வளவு நாளும் படிக்கலாம், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் படிக்கலாம். இந்த வயசான சில அயோக்கிய நாய்கள், பழமைவாத அயோக்கிய நாய்கள் சொன்னால் அதை கேட்காம உங்களுக்கு எத்தனை டிபார்ட்மெண்ட்டு பிடிக்குமோ அத்தனை டிபார்ட்மெண்ட்டும் படிங்க. ஜெர்மானிய அறிஞர் ஹென்ரிச் ஸ்வாபேயின் கண்டுபிடிப்பான சூரிய புள்ளி சுழற்சியை உறுதி செய்தார். ஜெர்மானிய அறிஞர் ஹென்ரிச் ஸ்வா ஸ்வா ஸ்வாபேயின் கண்டுபிடிப்பான சூரிய புள்ளி அலர்ச்சி சுழற்சியை உறுதி செய்தார். அத்துடன் இதன் முந்தைய பதிவுகளையும் பயன்படுத்தி தொடர் ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்கிறார். சூரிய புள்ளி சுழற்சி காலம் என்பது பதினொன்று புள்ளி ஓர் ஆண்டுகள் என்று துல்லியமாக கணித்தார். முதலில் இவரது கண்டுபிடிப்புகளை சக வானியலாளர்களின் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை வானியலாளர்களால். ஆனால் தனது கண்டுபிடிப்புகள் மிக துல்லியமானவை என தனது வழிமுறைகள் என்றும் தனது வழிமுறைகள் கச்சிதமானவை என்றும் இவர் உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தார். ஆராய்ச்சி பணியிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். சூரிய புள்ளி சுழற்சிக்கும் பூமியின் காந்த சக்தி செயல்பாட்டுக்கும் உள்ள தொடர்பு பற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை கண்டறிந்த நாலு ஆராய்ச்சிகளில் இவரும் ஒருவர். சூரிய புள்ளிகள், சூரிய புள்ளி குழுக்களை எண்ணுவதன் மூலம் சூரியனின் செயல்பாடுகளை அளவிடும் முறையை மேம்படுத்தினார். இந்த அளவீட்டு முறை தற்போதும் பயன்பாட்டில் இருக்கிறது. இது Wolf's sunspot numbers, Wolf's sunspot, அதாவது சன்ஸ்பாட்னா புள்ளி, spot deer, spotted deer, D W E R, spotted deer அப்படின்னா புள்ளிமான்.
புள்ளியியலில் தனக்கு இருந்த ஆழமான அறிவு மற்றும் சூரிய புள்ளிகளின் தரவு ஆய்வுகளில் இவர் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார். அறிவியல் வரலாற்றிலும் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியிருக்கிறார். பிரமிக்கத்தக்க அளவில் பரவலான ஆய்வுகள் மூலமும் வரலாற்று புள்ளி விவரங்களின் அடிப்படையிலும் அமைந்திருப்பதால் இவரது பணிகள் மிகவும் நம்பத்த நம்பகத்தன்மை வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. தனது ஆராய்ச்சிகள் குறித்து அவ்வப்போது கட்டுரைகளையும் வெளியிட்டு வந்தார். தி நேச்சுரல் ஹிஸ்டரி சொசைட்டி என்ற பத்திரிகையை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறில் தொடங்கி இறுதி வரை அதன் ஆசிரியராக பணியாற்றினார். கணிதத்துறையிலும் பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். பகா எண்கள், வடிவியல் நிகழ்வு தகவு நிகழ்தகவு மற்றும் புள்ளியியல் குறித்து ஏராளமான தொடர் கட்டுரைகளை வெளியிட்டிருக்கிறார். இவரது தீவிர முயற்சியால் ஜூரிச்சில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலாம் ஆண்டு வானியல் கண்காணிப்பு மையம் தொடங்கப்பட்டது. அந்த மையத்தின் இயக்குநராகவும் நியமிக்கப்பட்டார். ஜூரிச் பாலி பாலிடெக்னிக் தொடங்கப்பட்ட போது அதன் தலைமை நூலகராக நியமிக்கப்பட்டார். அப்போது வானியல், கணிதம், அறிவியல் துறைகளில் ஏற்கனவே இருக்கும் சிறந்த நூல்கள் மற்றும் அரிய நூல்களை திரட்டி ஒன்றிணைத்தார். வானியல் தொடர்பான ஆராய்ச்சிகளை தனது இறுதிக்காலம் வரை தொடர்ந்தவர் சூரிய புள்ளிகளின் ஒப்பீட்டு எண்ணிக்கைகள் குறித்த அரிய தகவல்களையும் வெளியிட்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது உல்ப்ஸ், ருடால்ஃப் உல்ஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் உல்ப்ஸ் சஸ் சன்ஸ்பாட் நம்பர்ஸ்ன்ற ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கு. சூரிய புள்ளி எண்கள். சூரிய புள்ளி தொடர்பான ஆராய்ச்சியில் மிக முக்கிய பங்களிப்பை வழங்கிய ருடால்ஃப் எழுபத்தேழு வயசு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு மறைஞ்சிடுறார், நம்மளை விட்டு நீங்கிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோடு இந்த நாள் நிறைவு செய்யப்படுகிறது. நன்றி, வணக்கம்.